பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உண்டு பண்ணினது எல்லாவற்றையும் அவர் நல்லதென்று கண்டார். இந்த நாளையும் அவர் நல்லதென்று கண்டிருக்கிறார். நம்ம வாயை திறந்து இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதுல நான் மகிழ்ந்து களி கூறுவேன்னு சொல்லி நம்ம முடிவெடுக்கும் போதுதான் நம்ம சந்தோஷமா சமாதானமா இருக்க முடியும். இல்ல நான் என்னுடைய துக்கத்துல தான் இருப்பேன், என்னுடைய வியாதி, என்னுடைய பலவீனங்கள், என்னுடைய பிபி, என்னுடைய சுகர், என்னுடைய கவலை அப்படின்னு சொல்லி நம்ம பிரச்சனைகளை மலை போல எண்ணி கொண்டிருந்தா நம்ம சந்தோஷம் சமாதானமா இருக்க முடியாது. பாருங்க, ஆதியாகமம் 1வது அதிகாரம் 2வது அதிகாரத்தை படிச்சா அவருடைய சிருஷ்டிப்பு இந்த கொஞ்ச நாட்களா எங்க பைபிள் காலேஜ்லயும் அதை டீச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப அதையே தியானித்து கொண்டிருக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் கர்த்தர் எவ்வளோ நல்ல ரட்சகர், அவர் மீட்பர், அவர் சிருஷ்டிகர், சிருஷ்டி கர்த்தா, எப்படி நம்மளை சிருஷ்டித்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அதை படிக்க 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 ஒவ்வொரு நாளும் அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. அப்படி அவர் சிருஷ்டித்த எல்லாவற்றையும் நல்லதென்று கண்டார். 6 நாளும் எல்லாவற்றையும் சிருஷ்டித்து வச்சுட்டாரு. வானம், பூமி, பூமியில் உள்ள எல்லா மிருகங்கள், மரம், செடி கொடிகள், தண்ணிக்குள்ள இருக்கிற பிராணிகள் ஒவ்வொன்றையும் அவருடைய அனந்த ஞானத்துல எல்லாத்தையும் சிருஷ்டிச்சுட்டாரு பாருங்க. கடைசியில அவர் கொஞ்சம் யோசித்து ஆலோசித்து அந்த ஆதியாகமம் முதல் அதிகாரம் 26வது வசனத்துல பார்த்தா, பின்பு தேவன் அப்படின்னு ஒரு கமா போட்டு நிறுத்திட்டாங்க. ஆண்டவர் உட்கார்ந்து யோசித்தாராம், ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறமா நம்மள நான் மனுஷனை எனது சாயலின்படியும் நமது சாயலின்படியும் நமது ரூபத்தின்படியும் உண்டாக்குவோமாக அப்படின்னு சொல்லி அவர் அவருக்குள்ளேயே ஆலோசனை பண்ணி யோசித்து அதுக்கப்புறம் அவருடைய சாயல்ல நம்மளை சிருஷ்டித்து வச்சிருக்காரு. இதை நம்ம இந்த நாட்கள்ல தியானித்து வர நம்ம எப்படி அவருடைய சாயல்ல சிருஷ்டிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு. அப்ப அவருடைய சாயல்ல சிருஷ்டிக்கப்பட்ட நம்ம அவருடைய சந்தோஷம் சமாதானத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்ப இந்த நாளை துவங்கும் போது நம்ம உற்சாகத்தோடும் சந்தோஷத்தோடையும் சமாதானத்தோடையும் தொடங்கணும் பாருங்க. துக்கம், கவலை எது இருந்தாலும் அவர் மேல வச்சிருவோம், அவருடைய வார்த்தையின் மேல வச்சிருவோம். இன்றைக்கு கர்த்தருடைய கிருபை எப்படி பூர்ணமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நம் சத்தியத்தை கற்றுக்கொள்ள போறோம். அப்போஸ்தலர் 4வது அதிகாரம் 33வது வசனம். அப்போஸ்தலர் 4:33.
கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லார் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது. ஆதி திருச்சபையில பாருங்க, சீஷர்கள் நடத்திய ஆதி திருச்சபையில பூரண கிருபை அங்க உண்டாயிருந்ததா. பூரண கிருபை அங்க இருக்குங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அந்த இடத்துல ஒரு விடுதலை இருக்கும், அந்த இடத்துல ஒரு சந்தோஷம் சமாதானம் இருக்கும். மத்தவங்க எல்லாரும் பார்த்து அந்த சபையை பார்த்து பொறாமப்படுவாங்க. அதுக்கு மேல எல்லாரும் என்ன பேசிக்குவாங்க, இந்த சபையில ஒரு பூரண கிருபை இருக்கு, அங்க போறவங்க எல்லாரும் சுகமாயிடுறாங்களாம், அவங்க அங்க போற எல்லாருக்கும் அற்புதங்கள் அடையாளங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கூட்டம் அதிகமாய் போகும். அதே மாதிரி இந்த இடத்துல ஒவ்வொரு நாளும் ஜனங்கள் விசுவாசிகள் சேர்க்கப்பட்டு கொண்டே இருந்தாங்க. அவர்கள் எல்லார் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்ததா. இன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் இந்த பூரண கிருபை வேணும்? நம்மளுடைய தோல்விகள், நம்மளோட பலவீனங்கள், நம்ம கஷ்டங்கள், நம்மளுடைய தோல்வி எல்லாவற்றின் மேலும் கர்த்தருடைய பூரண கிருபை இருக்கும்போது அந்த இடத்துல வெற்றி உண்டாகும், சுகம் உண்டாகும், செழிப்பு உண்டாகும், சந்தோஷம் சமாதானம் உண்டாகும். பாருங்க, எல்லாரும் நம்மளை பார்த்து பொறாமப்படுவாங்க. எல்லாரும் நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி இல்லை, எல்லாரும் நம்மளை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்ம மேல இருக்கும். அதுதான் பூரண கிருபை நம்ம மேல இருக்குங்கிறதுக்கு அடையாளம் பாருங்க. இப்படி வேதத்துல ஒரு மனுஷன் மேல பூரண கிருபை உண்டாயிருந்தது. ஆதியாகமம் 26வது அதிகாரத்துல நம்ம படிக்கிறோம். ஈசாக்கு ஆதியாகமம் 26 பாருங்க, பயங்கரமான பஞ்சம். ஆனா ஈசாக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ எங்கேயும் போகாத, இந்த தேசத்திலே இரு, இந்த இடத்துல நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி பஞ்ச காலத்துல ஆண்டவர் இந்த ஈசாக்க செழிக்க வச்சாரு. பாருங்க, ஆதியாகமம் 26 13 14வது வசனம் வாசிக்கிற ரொம்ப முக்கியமான வசனம். நான் சொல்ற முக்கியமான வார்த்தைகளை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆதியாகமம் 26 13 14. அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவன் ஆனான். எப்படி இருந்தானா, அவன் ஐஸ்வர்யவானாகி, தேசத்துல பஞ்சம், நிலமெல்லாம் வெடிப்பு விட்டுருக்கு, அவ்வளோ கொடூரமான பஞ்சம். ஆண்டவர் பஞ்சத்தின் மத்தியில இந்த முற்பிதாவாகிய ஈசாக்கை பயங்கரமா ஆசீர்வதிச்சிட்டாரு. ஆசீர்வதித்து அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். பெரியவன் ஆயிட்டான். அடுத்தது அவன் பெரியவன் ஆனாங்கிறதுக்கு அடையாளம் பின்னாடி 14வது வசனம் பாருங்க. அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினாலே பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டு.
அப்போ நம்ம கிருபை, ஆண்டவருடைய கிருபை நம்ம மேல இருக்கிறதுங்கிறதுக்கு அடையாளம் என்ன? பெலிஸ்தர் அவன் மேல பொறாமை கொண்டு என்ன பண்றாங்க? இவன் தகப்பன் எங்கெங்கெல்லாம் நீரூற்று தோண்டி வச்சாங்களோ எல்லாத்தையும் இந்த பெலிஸ்தர் மூடிக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தேசத்தை விட்டே இவனை துரத்தி விடுறாங்க. நீ இங்க இருக்காத, இங்க இருக்காத, இங்க இருக்காதன்னு ஒவ்வொரு இடமா இந்த ஈசாக்க துரத்தி விட்டுறாங்க பாருங்க. அவ்வளோ ஆண்டவர் இந்த மனுஷனை ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த நிலைமையில நீங்க இருக்கீங்களா? எல்லாராலும் ஒதுக்கி விடப்பட்டு கைவிடப்பட்டு இன்றைக்கு இந்த கர்த்தரை நம்புங்கள். இந்த கர்த்தருடைய ஆசீர்வாதத்தின் மேல உங்களோட நம்பிக்கை வைங்க. எல்லாரும் உங்களை துரத்தி விட்டு அவங்க எல்லாரும் கர்த்தரும் கூட இருக்கிறாரு, அதை நாங்க கண்ணார கண்டோன்னு சொல்லி எல்லாரும் உங்க பின்னாடி வருவாங்க. இன்றைக்கு இந்த பூரண கிருபையை தரித்து கொள்ளுங்கள். இந்த கிருபையின் மீது நம்பிக்கை வையுங்கள். இந்த கிருபைன்னா அவருடைய தயவு, அவருடைய இரக்கம், அவருடைய காருண்யம் நம்ம மேல மகா பெரியதா இருக்குது பாருங்க. அடுத்தது பாருங்க, 28வது வசனம், 28. அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு இருக்கிறார் என்று கண்டோம், ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். நீங்க என் கூட வந்துரு அப்படின்னு சொல்லி வந்து ஈசாக்கு கிட்ட சொல்றாங்க. நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க இந்த கர்த்தரையும் அவருடைய கிருபையும் அவருடைய பூரண கிருபையும் நீங்க நம்பும் போது, இந்த பூரண கிருபையை நீங்கள் தரித்து கொள்ளும் பொழுது, எல்லாரும் உங்களை விட்டு ஓடி போனவங்க எல்லாரும், உங்களை துரத்தி விட்டவங்க எல்லாரும் உங்க பின்னாடி வருவாங்க. நீங்க அவங்க பின்னாடி போக வேண்டாம். நீங்க கர்த்தரையும் அவருடைய வார்த்தையும் சார்ந்து நிற்கும் போது, அவருடைய கிருபையில நீங்க நிற்கும் போது அவங்க பின்னாடி நீங்க போக வேண்டாம். ஜனங்க உங்க மேல பொறாமப்பட்டு உங்க பின்னாடி வருவாங்க, உங்க பின்னாடி வருவாங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறத அவங்க நிச்சயமாய் பார்த்து எல்லாரும் வருவாங்க பாருங்க. நிச்சயமாய் கர்த்தர் உம்மோட கூட இருக்கிறார் அப்படின்னு பார்த்து எல்லாரும் பின்னாடி வந்தாங்களே, எங்களோடு கூட வந்து நீங்க உடன்படிக்கை பண்ணிக்கோங்க, எங்க மத்தியில நீங்க குடியிருங்க அப்படின்னே சொல்றாங்க பாருங்க. 29வது வசனம் பாருங்க. நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையையே உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோடே அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு உம்மோட உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம். நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார்கள். இந்த கர்த்தருடைய ஆசீர்வாதம் இப்படிப்பட்ட காரியத்தை தான் செய்யும் பாருங்க. போனவங்க எல்லாம் திரும்பி வருவாங்க. அந்த கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்ம மேல இருக்கும்போது, அவருடைய பூர்ண கிருபை நம்ம மேல இருக்கும்போது, ஜனங்க எல்லாரும் நம்மளை பார்த்து பொறாமப்படுவாங்க. நம்மளுக்குள்ள ஒரு சந்தோஷம், சமாதானம், எல்லா காரியங்களும் நம்மளுக்கு சாதகமாய் நடக்கும்.
தோல்வி எல்லாம் வெற்றியாய் மாறும். பூரண கிருபை. இந்த கிருபையை இன்றைக்கு நம்பி நீங்க ஏற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே எப்படி அந்த ஆதி திருச்சபையில ஒவ்வொரு நாளும் விசுவாசிகளின் கூட்டம் 3000 5000 அப்படின்னு சொல்லி ஆட் ஆயிட்டே போனாங்க. அவ்வளோ ஜனங்கள் சேர்க்கப்பட்டாங்களாம். விசுவாசிகளின் கூட்டம் ஒவ்வொரு நாளும் அங்க ஒரு பெருக்கம், பெருக்கத்தின் தேவன் அவர் பெருக்கத்தை அந்த இடத்துல உண்டு பண்ணினார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய சத்தியம் என்னன்னா, அவருடைய கிருபையை நம்ம அல்ல தட்டுறதில்ல. அவருடைய கிருபையை சார்ந்து, அவருடைய வார்த்தையை சார்ந்து அவர் மேல நம்பிக்கையை நம்ம நிற்கும் போது நிச்சயமாகவே நம்மளை விட்டு போன எல்லா காரியங்களும், நாம் இழந்து போன எல்லாவற்றையும் நாம் திரும்பவுமாக பெற்றுக்கொள்வோம். அவருடைய கிருபை நம்ம மேல இருக்கும்போது வெட்டுக்கிளிகளும் பச்சை புழுக்களும் முசுக்கொட்டை பூச்சிகளும் பட்சித்த வருஷங்களின் விளைவை அவர் நமக்கு திரும்பவும் அளிக்கிற தேவனாயிருக்கிறார். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் கர்த்தருடைய கிருபை. கர்த்தருடைய கிருபை நம்ம மேல இருக்கும்போது அவருடைய காருண்யம் நம்மை சூழ்ந்து கொள்ளும். பிரியமானவர்களே, ஒரு கேடகத்தை போல அவர் நம்மளை சுற்றிலும் அவருடைய கிருபையை வச்சிருக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதுகாப்பு, அவருடைய சந்தோஷம், சமாதானம் எல்லாவற்றுக்கும் மேல ஒவ்வொரு நாளும் அவருடைய கரம் நம்ம மேல இருக்கு. பாதுகாக்கிற கரம் நம்ம மேல இருக்கு. இதோ இஸ்ரவேலை காக்கிற தேவன் அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அதை ஜனங்கள் வாயார வந்து சொல்லுவாங்க, கர்த்தர் உம்மோட கூட இருக்கிறத நாங்க பார்த்தோம், நிச்சயமாய் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், அதனால எங்களோடு கூட வந்து ஒரு உடன்படிக்கை பண்ணி கொள்ளுங்கள்னு எல்லாரும் உங்களிடத்துல வருவாங்க. பூரண கிருபை உங்க மேல இருக்கும்போது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க மேல இருக்கும்போது இப்படிப்பட்ட காரியங்கள் நிச்சயமாய் நடக்கும். இந்த நாள்ல இந்த ஆசீர்வாதத்தை நாம் தரித்து கொள்வோம். இந்த பூரண கிருபையும் இந்த கர்த்தருடைய ஆசீர்வாதத்தையும் பஞ்ச காலத்துல செழிக்க வைக்கிற அவருடைய கிருபை. ஈசாக்கு எப்படி வர வர விருத்தி அடைந்து ஐஸ்வர்யவானாகி மகா பெரியவனானானோ, அதே போல நம்மளும் வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவர்களாவோம். கர்த்தருடைய கரம் நம்ம மேல இருக்கிறதுனால இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நம்மளை தேடி வரும். வாழ்நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.